Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஈழத்து தமிழ் கவிதையில் உடற்கூற்றியல் பாலியல். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. உடலின் அனுபவத்தை மொழி வாயிலாக வெளிப்படுத்தும் பெண்ணெழுத்து தன்னுடைய அகத்தை அப்பட்டமாக சித்தரிக்கின்றது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் அமைப்பில் உள்ள வேறுபாடே அவர்களின் படைப்பின் வேறுபாடுகளுக்கும் அடிப்படையாக அமைகிறது. அதாவது ஆணிலிருந்து வேறுபட்ட பெண்ணுடலின் தனித்தன்மைகளான மார்பு, பெண்குறி, கருவை சுமக்கும் வயிறு போன்றவையும் அவற்றின் மூலமாக நிகழும் பூப்பு, மாதவிலக்கு, சூல், குழந்தைப்பேறு, தாய் சேய் உறவு போன்ற உள்ளார்ந்த தனித்த அனுபவங்களை பெண்மொழியால் பதிவு செய்வதே பெண் படைப்பாகும். காமமும் உடலின் ரகசியங்களும் பெண்கள் நேரடியாக பேச முடியாத பண்பாட்டு சூழ்நிலையில் அதனை குறியீட்டு உத்தி படிமங்களூடாக பதிவு செய்தனர். சிலர் உடற்குற்றியலை மொழியில் நுட்பமாகவும் கையாண்டனர். மரபு என்னும் வேலியை அமைத்து காலாகாலமாக பெண் அடக்கி ஒடுக்கப்பட்ட நிலையில் அதனை கடந்து பெண்ணுடலின் உள்ளார்ந்த ரகசியங்கள் ஈழத்து நவீன கவிதையின் பாடுபொருளாயின. பெண்ணுடலை கொண்டாடுதல், நுண்ணுணர்வுசார் காமத்தை கலவியை பாடுதல் முதலானவை ஈழத்து நவீன கவிதையின் இயங்கு தளங்களாயின. பல்லவர் காலத்தில் வாழ்ந்த ஆண்டாள் காதலையும் காமத்தையும் பக்தி இலக்கிய மரபிற்குள் உட்புகுத்திய ஒருவராக காணப்படுகின்றார். பெண்ணின் அன்பு, ஆசை மற்றும் ஏமாற்றம் போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதத்தில் இவருடைய பாடல்கள் அமைந்துள்ளன. சமூகத்தால் பெண்கள் மீது திணிக்கப்பட்ட மரபுகளை தகர்த்து கண்ணனை காதலனாகவும் தன்னை காதலியாகவும் கொண்டு பாடல்களை பாடினார். முத்தன்ன வெண்முறுவல் செவ்வாயும் முலையும் அழகழிந்தேன் நான், பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதோர் ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைந்து குதூகலத்து ஆவியை ஆகுலம் செய்யும் அங்குயிலே என்னும் பாடலடியில் நாச்சியார் தன்னுடைய காதலனாகிய கண்ணனிடம் கொண்ட மோகத்தை வெளிப்படுத்துகிறார். தனது துன்பத்தை குயிலிடம் கூறுவதாக அமையும் இப்பாடலில் தன் உளக்கிடக்கியை ஆண்டாள் வெளிப்படுத்துகிறாள். நான் முத்து போன்ற பற்களையும் சிவந்த வாயையும் மார்புகளையும் பெற்றிருந்தேன். கண்ணனாகிய காதலன் வந்து என்னை புணராமையால் இவைகளின் அழகையெல்லாம் இழந்தேன். கண்ணனை புணர வேண்டுமென்ற ஆசை மிகுதியால் என்னுடைய மார்புகள் மகிழ்ச்சியால் உந்தப்பெற்று பெருத்து உணர்ச்சி வசப்பட்டு என்னுடைய உயிரை துன்பப்படும்படி செய்கின்றது.
இவைகளை அழகிய குயிலே கண்ணனிடம் சென்று கூறுவாயாக என கூறுகிறார். இறையியலுக்கூடாக தம் உள்ளத்துணர்வுகளை வெளிப்படுத்தியதால் ஆண்டாள் நின்று நிலைத்து நின்றார். காமத்தீ உள்புகுந்து கதுவப்பட்டு இடைக்கங்குல் ஏமத்தோர் தென்றலுக்கு இங்கிலக்காய் நானிருப்பேனே என கண்ணனி அன்றி ஆண்டாள் பிறிதொருவரை அக்காலத்தில் பாடியிருப்பாராயின் அக்கால சமூக அமைப்பால் அவர் நிந்திக்கப்பட்டிருப்பார். அவருடைய பாடல்கள் எமது கைக்கு கிடைக்கப் பெறாமல் கூட போயிருக்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த முக்கிய கவிஞர்களுள் ஒருவரான கிறிஸ்டினா ஜோர்ஜினா ரொசெட்டி காதல், பக்தி மற்றும் குழந்தைகள் கவிதைகளை எழுதியவர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மேக்மிலன் அண்ட் கோ நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட Goblin Market and Other Poems என்ற தொகுப்பில் இடம்பெறும் கவிதைகளில் உடல் கிளர்த்தும் வேட்கைகளை பாடினார். என் வாழ்க்கை எனக்கு என்ன நன்மை செய்யும் என்ற கவிதை இவரது கவிதைகளில் குறிப்பிட்டு கூறத்தக்கது. அவரது கவிதைகளில் பெண்ணிய கருப்பொருட்கள் சிறப்பாக கையாளப்படும். அமெரிக்காவில் இடம்பெறும் அடிமை வர்த்தகத்தை எதிர்த்தார். குறிப்பாக வர்த்தக சந்தைகளில் பாலியல் தேவைகளுக்காக பெண்கள் விற்கப்படுவதையும் சுரண்டப்படுவதையும் வயதுக்குட்பட்ட பெண்கள் விபச்சாரத்தில் தள்ளப்படுவதையும் எதிர்த்தார். இருபதாம் நூற்றாண்டு அமெரிக்க கவிஞரான சில்வியா பிளாத் கவிதைகள் மனித நிலை குறித்த ஆழமான பார்வை கொண்டவை, ஆழமானவை. மனித மனதின் நெருக்கடிகளையும் சிக்கல் நிறைந்த தருணங்களையும் வெளிப்படுத்தும் இக்கவிதைகள் ஒப்புதல் வாக்குமூலங்களாகவும் அமைபவை. உடல் ஆற்றலையும் சிற்றின்ப தீவிரத்தையும் வலியுறுத்துபவை. அவரது கவிதைகளில் காணப்படும் ஆழ்ந்த உணர்ச்சி நம்பகத்தன்மையானவை. அமெரிக்காவின் புகழ்பெற்ற பெண்ணிய கவிஞரான அட்ரியன் ரிச்சின் காதல் கவிதைகள் ஒரு தனிப்பாடலின் வடிவத்தில் எழுதப்பட்டவை. நவீன கவிதைகள் வாயிலாக பெண்களின் பாலுணர்வை மீட்டெடுத்த அவர் உடலையும் அதன் இயக்கங்களையும் பெண்ணிய வெளிப்பாட்டின் ஒரு பகுதியாக மாற்றினார். அன்பின் வழிகளையும் சித்தரித்த அவர் பெண் பெண் உறவுகளை கொண்டாடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இருந்து வெளியான அவரது கவிதைகளிலும் இது வெளிப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எழுதப்பட்ட Compulsory Heterosexuality and Lesbian Existence என்ற அவரது கட்டுரையில் பாலின பாலினம், அதாவது ஓரினச் சேர்க்கை என்பது பெண்களுக்கும் இயற்கையானது மற்றும் தவிர்க்க முடியாதது என்ற கருத்தையும் முன்வைத்த இவர் லெஸ்பியன் வாதத்துடன் தொடர்புடைய இலக்கிய விமர்சனத்தின் பங்கு பற்றிய மாற்றத்தை பற்றியும் சிந்திக்கச் செய்தார். இவரின் இக்கட்டுரை பெண்களுக்கிடையேயான பல்வேறு பிணைப்புகள் மற்றும் தொடர்புகளை உள்ளடக்கிய லெஸ்பியன் இருப்பின் நோக்கத்தை மறுவரையறை செய்கிறது.
காலாகாலமாக பண்பாட்டு ரீதியாக கட்டுப்பாட்டுக்குள் இருத்தி வைக்கப்பட்ட பெண்ணை விருப்பு வெறுப்பு உணர்ச்சிகளற்ற நுகர்வு பண்டமாக ஆணாதிக்க சமூகம் நோக்குவதை சங்கரியின் அவர்கள் பார்வையில் என்னும் கவிதை பதிவு செய்கிறது. எனக்கு முகமில்லை, இதயமில்லை, ஆத்மாவும் இல்லை. அவர்களின் பார்வையில் இரண்டு மார்புகள், நீண்ட கூந்தல், சிறிய இடை, பருத்த தொடை இவைகளே உள்ளன. சமையல் செய்தல், படுக்கையை விரித்தல், குழந்தை பெறுதல், பணிந்து நடத்தல் இவையே எனது கடமைகளாகும். கற்பு பற்றியும் மழை பெய்யென பெய்வது பற்றியும் கதைக்கும் அவர்கள் எப்போதும் எனது உடலையே நோக்குவர். கணவன் தொடக்கம் கடைக்காரன் வரைக்கும் இதுவே வழக்கம். சொல்லாத செய்திகள். பெண் மீதான பொருளாதார, பண்பாட்டு, மத ஒடுக்குமுறைகள் மரபு ரீதியாக வேரூன்றிய நிலையில் மனித உடல் மீது மேற்கொள்ளப்படும் வன்முறையை பாடும் இக்கவிதை பெண்ணுக்கான உரிமைகள் மதிக்கப்படா நிலையில் அவள் இருப்பை பதிவு செய்கிறது. கல்வி அறிவால் பொருளாதார முன்னேற்றம் எய்தப்பட்ட வேளையிலும் பால் ரீதியான பாகுபாடு மறைந்துவிடவில்லை என்பதையும் இக்கவிதை உணர்த்தி நிற்கிறது. உடலியல் சம்பந்தப்பட்ட காரணிகளே பெண் அடிமைத்தனத்தின் அடிப்படைகள் என்பதை அவர்கள் பார்வையில் என்னும் கவிதையினூடாக எடுத்துரைக்கும் சங்கரி, பாலின ரீதியாக பெண்ணை போகப் பொருளாய் ஆண் சமூகம் நோக்கும் தன்மையானது பெண்மையை மதிப்பிழக்கச் செய்யும் என்பதையும் இக்கவிதையினூடாக வெளிப்படுத்துகிறார். இதன் வெளிப்படையான பிரதிபலிப்பை முகைசிரா முஹைதீனின் நான் பேச நினைப்பதெல்லாம் கவிதை மிக துல்லியமாக பதிவு செய்கிறது. என்னை ரசிக்கவும் வாங்கவும் ருசிக்கவும் வாழவும் உனக்கு இஷ்டம்தான். அதுவும் என் உணர்வுகளை விலக்கியும் விற்கவும் என் கொள்கைகளை முடக்கியும் கொளுத்தவும் தலைப்பட்டுக் கொண்டு. பெண்கள் சந்திப்பு மலர் இரண்டாயிரத்தி நான்கு பக்கம் நூற்று பத்தொன்பது. உடலின் உடல் நிலையையும் அதன் அனுபவங்களையும் உணர்ச்சி மற்றும் துஷ்பிரயோகம் என விரியும் இக்கவிதை புறநிலைப்படுத்தப்பட்ட உடலியல் சார்ந்த செயற்பாடுகளையும் விளக்கி நிற்கிறது. பெண் உடல் பெரும்பாலும் போகப் பொருளாகவும் வன்முறையின் அடையாளமாகவும் மாறி வருவதை இக்கவிதை கோரி நிற்கிறது. ஈழத்தில் போர் ஏற்படுத்திய அச்சம் மனிதனை உயிர்ப்பின்றி உணர்வின்றி வெறும் ஜடமாய் வாழச் செய்கிறது. வெளியில் சென்று ரசிக்க முடியா நிலவு நினைவில் மட்டும் வந்து போக, இருந்தும் அனுபவிக்க முடியா கடந்த கால இருப்பை மைதிலி உடற்கூற்று வழியே வெளிப்படுத்துகிறார்.
இரவை சிடுசிடுக்கிறாள் அம்மம்மா கிழவி. நிலவு நாட்களை பற்றிய நினைவுகளில் கழிகிறது. இன்று அருகிருந்தணைத்து முலை பற்றும் கணவன் பிடியிலும் உயிர்ப்பில்லை. சலனமற்று கரையும் மனிதர்கள், பக்கம் ஐம்பத்தி ஐந்து. இக்கவிதையில் கணவன் மனைவிக்கும் இடையிலான அந்தரங்க உறவு யதார்த்த வாழ்வியல் சித்தரிப்பு வழியே காட்சிப்படுத்தப்படுகிறது. ஆண் பெண் பரஸ்பர நட்பின் நிமித்தம் நிகழும் கரு உயிர்த்தல் என்பது பெண்ணின் வாழ்வோடு தொடர்புடையது. பெண்ணுடலானது போகத்துக்குரியது அல்ல. மதிக்கப்பட வேண்டிய இவ்வுடலானது ஆண்மைய சமூகத்தால் இழிவானதாகவும் போகத்துக்குரியதாகவும் கருதப்படுகிறது. சுய மதிப்பிழக்கச் செய்யும் இந்நோக்கு தவறானது. இதனை ஆழியாளின் தடைகளை தாங்கி என்னும் கவிதை எடுத்துரைக்கிறது. நீயும் நானும் வரையறைகளை கடக்க வேண்டும். உன் விவேகத்தோடும் நீ என் வீரியத்தோடும் கடக்க வேண்டும். எனினும் என் கருவறையை நிறைப்பது உன் குறியல்ல என்ற புரிதலோடு வா. உரத்து பேச, பக்கம் பத்து. பெண்ணை நுகர்வு பொருளாக கருதும் மரபு ரீதியான ஆணாதிக்க சமூக யதார்த்த நிலை தவிர்க்கப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தும் இக்கவிதை அதிகார தொடர்பற்று பெண்மை அதற்குரிய தன்மைகளுடனும் மதிக்கப்பட வேண்டிய அவசியத்தையும் எடுத்துரைக்கிறது. தன்னியல் சார் இருப்பினூடாக பெண்ணுடலின் பிரத்யேக பிரச்சினைகள் ஈழத்து கவிதைகளில் மிக நுட்பமாக எடுத்துரைக்கப்படுகிறது. மரபுசார் ஒழுக்கவியல் கற்பிதங்களுக்கூடாக மறைக்கப்பட்ட பெண் உணர்வுகள் ஈழத்து பெண் கவிஞர்களால் நுட்பமாக ஈழத்து கவிதைகளில் காட்சிப்படுத்தப்படுகிறது. மைதிலி, கல்யாணி, ரஞ்சனி, ஆழியாள், கலா, கற்பகம் யசோதரா கவிதைகளில் ஆணாதிக்க சமூகத்தால் காலாகாலமாக பெண்ணுக்கு வகுக்கப்பட்டு வந்த கற்பு நிலையும் புனிதங்களுக்கூடாக மறைக்கப்பட்ட பாலியல் உணர்வுகளும் பாலியல் உறுப்புகளும் அகம்சார் சுயத்துவத்துக்கூடாகவும் புறநிலைசார் காட்சி படிமங்களுக்கூடாகவும் வெளிப்படுகின்றன. பாலியல் தன்மை என்பது ஒரே நேரத்தில் கட்டுப்படுத்தக்கூடிய, ஒடுக்கப்பட வேண்டிய, அச்சப்படத்தக்க வெளியாக மட்டுமன்றி புதிய புலங்களை தேடிச் செல்லும் களமாகவும் இன்ப துய்ப்பின் விளை நிலமாகவும் அந்த அடிப்படையில் சாகசங்களை சாத்தியப்படுத்தக்கூடியதாகவும் கிளர்ச்சியூட்டக்கூடியதாகவும் மனித நெருக்கத்தின் ஆதாரமாகவும் உள்ளது. பெண் எழுத்துக்களில் பாலியல் அரசியல், தீராநதி, இரண்டாயிரத்தி ஐந்து ஜூலை, பக்கம் பன்னிரண்டு என்னும் ஆனா மார்க்சின் கூற்று முக்கியமானது. உடல் நிலை சார்ந்து மன அழுத்தத்தால் பெண் நசுக்கப்படுகையில் அது ஏற்படுத்தும் வலி மைதிலியின் கடி என்னும் கவிதையில் எவ்வித விரசமுமின்றி படிமமாக வெளிப்படுகிறது.
கடிப்பதன் காரணத்தினால்தான் முதலில் சொரியத் தொடங்குவது, பிறகு தோலுரிவு, இரத்த கசிவு, எரிவு, சில சமயங்களில் தழும்பு. கடித்தால் சொறியாதே என்கிறீர்கள். எப்படி? கடித்தால் யாருக்கும் சொறியத்தானே சொல்லும். சலனமற்று கரையும் மனிதர்கள், பக்கம் ஐம்பது. பெண்ணின் பாலியல் செயற்பாடு என்பது கவிதையை உற்பத்தி செய்யும் படைப்புத் தன்மையோடு ஒத்தது என்பார் ஹெலன். கானா பஞ்சாங்கம் இரண்டாயிரத்தி எட்டு, பெண் மொழி புனைவு, பக்கம் அறுபத்தி இரண்டு. எனவே உணர்வுச் சுழியில் இழுத்துச் செல்கின்ற இந்த படைப்பாக்க குணத்தினால் வறட்சியான ஆணாதிக்க போக்கு நிலையை தகர்க்க முடியும். பெண் தன் கலை இலக்கிய பிரதியில் முழுமையாக தன் உடம்பை பதிவு செய்வதால் அவளுடைய சுயம் மாசுபட்டு போவதில்லை. இக்கூற்றின் பிரதிபலிப்பை ஈழத்து நவீன கவிதையிலும் காணலாம். ஆண்களின் பாலியல் நுகர்வுக்குரிய போகப் பொருளாக பெண் கருதப்படுவதை அவாவி நிற்கும் கவிதைகளாக ரஞ்சனியின் புரிதலின் அவலம், மைதிலியின் பொருள், அந்த நாள், ஆழியாளின் தடை தாண்டி, சுல்பிகாவின் யோனியாகி போன பெண்கள் முதலானவை காணப்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளுக்கு பின் வந்த ஈழத்து பெண் கவிதைகளில் பெண்ணுடலை வெறும் அழகு தோற்றமாக கருதும் பார்வை தவறானது என்னும் கருத்து பெண் கவிஞர்களால் முன்வைக்கப்பட்டது. பெண்ணின் பிறப்போடு தொடர்புடைய உடலியல் உடல் சார்ந்த அழகு பெண்ணை அடிமையாக வைத்திருக்குமே அன்றி அவளை போற்றுதற்கு கால்கோலாக அமையாது என கருதும் பெண்ணிய கவிஞர்கள் உடல்சார் அவயவங்களினூடாக ஆழமான படிமங்களை உருவாக்கி கவிதைகளை யாத்தனர். இப்பெண் கவிஞர்களால் கையாளப்பட்ட மைய குறியீடுகள் சொல்ல வேண்டிய கருவை ஆழமாகவும் அழுத்தமாகவும் கூறுவதற்கும் பயன்படுத்தப்பட்டன. தமிழ் கவிதையில் இப்பாடுபொருள் புதியதொரு அத்தியாயத்தை தொடக்கி வைத்தது என்பதுவும் மறுப்பதற்கில்லை. நன்றி.